Ma'am, உங்களுக்கு இந்த படம் எதுக்காக பார்க்கணும்னு சொல்லி Audience கிட்ட சொல்லுவீங்க?
இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு டீமாகவே லைக் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். டைரக்டரோட இந்த ஒரு புது ஜானர், அதுக்கே வந்துட்டு எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அதான் நான் சொன்ன மாதிரி யாருமே எடுத்தது கிடையாது. ஸோ இவர் புதுசாக ஒரு இதை டச் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக போகணும். ஈவன் மியூசிக்காக போகணும். மியூசிக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. தி லிரிக்ஸ் ஆகட்டும், தி சிங்கர்ஸ் who song ஆகட்டும், அது ரொம்ப நம்மளுக்கு பிடிக்கும். இந்த இந்த ட்ரெண்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டு பசங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஈவன் முன்னாடி இருக்கிற இருந்தவங்களுக்கோ நம்ம பேரண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை குட்டி பசங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். அண்ட் ஆக்டர்ஸ் நாங்களும் டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்கோம், ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காகவும் அண்ட் டிஓபி ஆகட்டும், விஷுவல்ஸு எல்லாமே, costumes, art director and stunts ஆகட்டும், everything was very new.
ஆமா, stunts stunts has come out really well.
Stunts வந்துட்டு யா ராகேஷ் மாஸ்டர்னு சொல்லிட்டு he did stunts.
அதாவது இது ராகேஷ்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு.
It is நீங்கள் நீங்கள் பா ட்ரெய்லரில் பார்த்தீங்கல்ல, லைக் ரொம்பவுமே நல்லா இருக்கு. நீங்கள் சும்மா ஒரு zero point zero zero one percent பார்த்துருப்பீங்க. It was
ma'am, அப்பெல்லாம் இல்லை, நான் இன்டர்வியூ பண்ண போகிறோம், அது கூட பார்க்காம இருப்போம்.
இல்லை இல்லை அதான் சொல்றேன், அந்த ட்ரெய்லரில் zero point zero zero one percent தான் இருக்கு.
ஓ, ட்ரெய்லரில். ஓ சரி சரி. ஆ,
ஸோ அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சூப்பராக கோரியோ பண்ணிருக்காரு அந்த stunt. It will be very nice ஆக்சுவலாக
நான் இனிமேல் கேட்க மாட்டேன், நீங்கள் எது சொன்னாலும். நீங்கள் ரொம்ப கியூரியாசிட்டியை கிளப்புறீங்க எனக்கு.
அப்படி இருக்கும். அண்ட் கம்மிங் லாஸ்ட் வந்துட்டு ப்ரொடியூசர் இப் ஒரு புது ஜானர் அவர் கொண்டு வர்றாரு எல்லாருக்கும் முன்னாடியும், நீங்கள் ஒன்று பாருங்கன்னு சொல்லி அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஸோ அதுக்காகவும் பார்க்கணும்.
ஓகே மேம், அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன் இந்த கொஸ்டினை.
Why they should see, why they should watch Andha seven Naatkal in theatres.
இதுதான் same completely it's a new new thing that we uh, we already did that and people going to experience the new feeling complete. It's not like a film we have to watch this. கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஹிட் ஃபிலிம் ஆர் கண்டிப்பாக இது குட் கண்டென்ட் ஃபிலிம், அது அது இல்லை, அது இல்லை.
டாக்ஸில் மட்டும் இல்லாமல் is telling
But it's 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 more than a film, it's an experience that people should have because அதை அவேர்னஸ் இருக்குது ஃபிலிமில், அதை அவேர்னஸ் இருக்குது அண்டு அதை பாண்டிங்க்கு ரீசன் இருக்குது. அதை bonding that a person if uh, if he loves for uh, if he loves someone, uh,
till which extent he will go.
extent he will go.
அது.
Other அந்த அந்த ஃபீலிங் எமோஷன் இருக்குது. இந்த நார்மல் ஜென்ரல் வேர்ல்டில் where we are growing with the decreasing emotion, uh, people should uh, watch that and it will increase the ethical values.